சென்னை மாங்காடு பகுதியில் அம்மா பேரவை சார்பில் துண்டு பிரச்சாரம் பொதுமக்களுக்கு முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் வழங்கினார். காஞ்சிபுரம் மாவட்டம் குன்றத்தூர் ஊராட்சி ஒன்றியத்துக்கு உட்பட்ட மாங்காடு நகர கழகம் சார்பில் பஜார் வீதியில் உள்ள எம்ஜிஆர் சிலைக்கு மலர் மாலை அணிவித்து தொடங்கி புகழ்பெற்ற ஆங்காடு காமாட்சி அம்மன் கோவில் சுற்றி உள்ள கடைகள், தொழிலதிபர்கள், தெருவோரக் கடைகள், பூக்கடை உள்ளிட்ட வியாபாரிகளுக்கு நகர கழக செயலாளர் மாங்காடு பிரேம்சேகர் மற்றும் ஒன்றிய பாசறை செயலாளர் மாங்காடு பரத்ராஜ் ஆகியோர் ஏற்பாட்டில் காஞ்சிபுரம் மாவட்ட அம்மா பேரவை செயலாளர் KAS Somasundaram மற்றும் குன்றத்தூர் ஒன்றிய கழகச் செயலாளர் ஸ்ரீபெரும்புதூர் முன்னாள் சட்டமன்ற உறுப்பினர் மதனந்தபுரம் கே. பழனி ஆகியோர் முன்னிலையில் சிறப்பு விருந்தினராக கலந்து கொண்ட காஞ்சிபுரம் மாவட்ட கழக செயலாளர் முன்னாள் அமைச்சர் வி. சோமசுந்தரம் தலைமையில கடை கடையாக சென்று கழக அரசின் சாதனைகளை எடுத்துரைத்து வருகின்ற 2026 சட்டமன்ற தேர்தலில் எடப்பாடியார் தலைமையிலான அண்ணா திமுக ஆட்சி அமைய வேண்டும் என்று வாக்கு சேகரித்து துண்டு பிரசுரங்களை வழங்கினார். நிகழ்ச்சியில் கழக அமைப்புச் செயலாளர் வாலாஜாபாத் பா. கணேசன், மாவட்ட கழக துணை செயலாளர்கள் பேந்தூர் செந்தில் ராஜன், ரேவதாட்சாயினி சுந்தரராஜன், மாநில பாசறை துணை செயலாளர் இருங்காட்டுக்கோட்டை சிவகுமார், மாநில சிறுபான்மை பிரிவு துணை செயலாளர் பட்டூர் இம்தியாஸ், மண்டல தகவல் தொழில்நுட்ப பிரிவு செயலாளர் சதீஷ், மாவட்ட பொருளாளர் வள்ளிநாயகம், மாவட்ட பாசறை செயலாளர் we. R. Manivannan, மாவட்ட மாணவரணி செயலாளர் திலக்குமார், மாவட்ட கைத்தறி பிரிவு செயலாளர் வில்வபதி, மாவட்ட இளைஞர் அணி இணை செயலாளர் ஹரிவேந்தர், மாவட்ட அம்மா பேரவை இணை செயலாளர் படப்பை மோகன்ராஜ், மாவட்ட அம்மா பேரவை துணை செயலாளர் வழக்கறிஞர் படப்பை ஆ. ராஜேந்திரன், மாவட்ட பாசறை துணை செயலாளர் சந்திரசேகர், பாசறை ஜி. பெருமாள், 45 வட்ட பிரதிநிதி பாபு உள்ளிட்ட அண்ணா திமுக நிர்வாகிகள் உடன் இருந்தனர்.